சாயந்தரமாக ஈவினிங்காக வீட்டுக்கு போகக்குள்ள தலை சுற்றி வாந்தி எடுக்குது, வயிறு வலிக்குதுன்னு அழுகுறான். என்னடா ஆச்சுன்னா, நீ கொடுத்த ஜூஸ் குடிச்ச பிறகு தான். நான் ஜூஸே கொடுக்கலையடான்றாங்க. அப்போ தான் மேட்ரு ட்ரிகர் ஆகுது. இவனை மருத்துவமனை கொண்டு சேர்த்துட்டு உடையாந்து ஸ்கூலில் உடையாந்து ஹெட் மிஸ்ஸஸ் எல்லாம் கூப்பிட்டு சிசிடிவி எல்லாம் பார்க்குறாங்க. சிசிடிவி எல்லாம் பார்க்கக்குள்ள இந்த அந்த இன்னொரு மாணவி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொண்ணு பேர் வந்து அருள்மேரியோட அம்மா தான் வந்து கொடுத்துட்டு போகுது, அவங்க தான் கொடுத்தது இந்த ஜூஸை, அது ஃப்ரூட்னி ஜூஸு, அதை கொடுத்ததுன்னு சொல்கிறாங்க. சரின்னா அருள்மேரியோட தாயார் Sagayarani Victoria தூக்கி வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கொடுக்கவில்லைன்னு முதல்ல ஸ்ட்ரைக் அடிக்கிறாங்க. நான் இல்லவே இல்லைன்னு சொல்லி முதல்ல பயங்கரமாக கொடுக்குறாங்க. அப்புறம் வீடியோலாம் போட்டு காமிச்சு இந்த கதையெல்லாம் விடாதுன்னு சொன்னது பிறகு, ஆமாம் நான் வந்து விஷபேதி மாத்திரை தான் கொடுத்தேன், சுகபேதி மாத்திரை அதுதான் கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கான ட்ரீட்மெண்ட் அவங்க பார்க்குறாங்க. பட் ரேட் கலர்னு தெரியல டாக்டருக்கு. அது கொஞ்சம் டாக்டரும் கொஞ்சம் கவனம் எடுத்திருந்துருக்கலாம், பையனாவது காப்பாற்றிருக்கலாம்.
Taste Daily. Taste the Daily.